வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கீரை பொரியல் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. ஒரு கடாயில் கடலை எண்ணெய் 3 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. கடுகு 1 ஸ்பூன், கடலை பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. வரமிளகா 2. எல்லாம் எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம கீரை வந்து எடுத்து வச்சிருந்த கீரையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறிக்கங்க. கீரை நல்லா வேகிற வரைக்கும் கிளறிட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கீரை நல்லா வெந்துருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கங்க. ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. போட்டு ஒரு கிளறி கிளறி விடுங்க. கீரை நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா தேங்காய் துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்திக்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. நல்லா தேங்காய் துருவலை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம கீரை பொரியல் வந்து ரெடி. இது ஒயிட் சாப்பாட்டுக்கு போட்டு பரட்டி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.